Welcome back to my channel G S Yuva Channel. இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, this is my son. Welcome to my son. இன்னைக்கு அவனை வரது ஒரு வீடியோ எடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அக்காவையும் பையனையும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது எடுத்த வீடியோ தான் அந்த வீடியோ. யாருக்குமே தெரியாமல் எடுத்த வீடியோ. சப்போஸ் நான் எடுத்தால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு ஒரு பக்கத்து வீட்டில் வந்து தம்பியை கூப்பிட்டு எடுக்க சொன்னேன்.
நல்லா இருக்கும். பட் சிம்பிளாக தான் எடுத்திருப்பேன்.
நல்லா எடுத்து கொடுத்தான் வீடியோ.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபேமிலியோட மொத்த சந்தோஷமே வந்து எங்கள் அக்காவுக்கு பையன் பிறந்தது தான். இவங்க எல்லாரோட சந்தோஷத்தை விட எங்கள் அப்பா அம்மா சந்தோஷங்கிறது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம்தான். அன்றைக்கி எங்கள் அம்மாவோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் தெரிஞ்சிச்சு.
நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
சரி, நமக்கு தான் பொண்ணாக இருக்குது, நம்ம பிள்ளைங்களுக்காவது பசங்க இருக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாக அழுதுருக்காங்க. அவங்களோட கண்ணீருக்கெலாம் கடவுள் வந்து பதில் கொடுத்தது தான் வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து பையனாக வந்து பிறந்திருக்கான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் வந்து இந்த மாதிரி அம் அந்த டயத்தில் வந்து அழுவுறதா என்ன பண்ணுறதுனே தெரில. சந்தோஷத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஃபேமிலியே ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் இது மட்டும்தான். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே சரி, ஏன்னா நாங்கள் மூணு பேருமே வந்து பொண்ணாக இருக்கோன்னு எங்கள் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பையன் இருந்தால் வேலைக்கு போவான், பார்த்துக்குவான் அப்படின்னு. அதே மாதிரி கோயிலுக்கு போனால் அவங்க நல்லா இருக்கணும் அப்படிலாம் வேண்டினதே கிடையாது. என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எதுவுமே கஷ்டப்படக்கூடாது இப்படி தான் வேண்டியிருக்காங்க. இது வந்து எனக்கே எமோஷ்னல் ஆகுது பேசுகிறது. இடையில இந்த வாய்ஸ் வந்து அவங்க கேட்டாங்கன்னா ரொம்ப இன்னும் எமோஷ்னல் ஆகிடுவாங்க. எங்கள் அம்மா சும்மாவே நார்மலாகவே எல்லாத்துக்குமே அழுவாங்க. அம்மா அப்பாவை நான் இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன். அதே என்னோடய ஃபுல் ஹிஸ்ட்ரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் வரும். Okay, bye, tata.